சிந்திப்போமே ஆயிரத்தி அறுநூற்று அறுபத்தி எட்டு. ஞானமல்லால் புகழ் ஒன்று இல்லையே. கச்சியப்பர் விளக்குகிறார். விடம் தங்கி நீல நிறமாகி ஒளிர்கின்ற கண்டத்தை உடையவன் அவன். எட்டு தோள்களை உடையவன் அவன். தீ தாங்கிய கையினை உடையவன் அவன். அனந்தகோடி சூரிய பிரகாசம் ஒளிர்கின்ற திருமேனி உடையவன் அவன். யார் அவன்? நமது பஞ்சாக்கர ஞான தேசிகனே அவன். அந்த பெருமான் அடியேன்பால் இறங்கி இன்ப துன்ப நுகர்ச்சி அருமாறு ஓர் அறிவை அளித்தருளினான். அபர ஞானம் பரஞானம் வாய்க்கும் வண்ணம் அருள்பாலித்தான். இனி அவனன்றி நான் சென்று சேர வேண்டிய இடம் வேறு ஏதாவது உளதோ? இப்படியாக பஞ்சாக்கரவனே ஞானம் வழங்க வல்லவன், அவனே நாம் புகழ் அடைய வேண்டிய இடம் என்று விளக்குகிறார் கச்சியப்ப மாமுனிவர். பாடலை காணலாமே. அல்லவிர் கண்டன் என் தோழன் முக்கண்ணன் அழல் கரத்தன் எல் உமிழ் மேனியன் பஞ்சாக்கரவன் எனக்கு இறங்கி சொல்லிய ஞானம் துவந்துவம் பாற்றி தொக்கு ஆறுயிராய் புல்லிய ஞானம் இரண்டும் அல்லால் புகழ் ஒன்று இல்லையே என்று ஸ்ரீ கச்சியப்ப மாமுனிவர் தன்னுடைய அற்புதமான ஸ்ரீ பஞ்சாக்கர தேசிகர் அந்தாதி என்னும் நூலின் முப்பத்தி ஓராவது திருப்பாடலில் விளக்குகிறார். இருவினை ஒப்பு பெறுவோம், மெய்ஞானம் பெறுவோம், பேரானந்தத்தில் திளைப்போம் திளைப்போம் திளைப்போம். இனிய வணக்கம். சிவாய நம.